வணக்கம். சாக்ரட்டீஸின் மாணவராகவும் அரிஸ்டாட்டில் குருவாகவும் திகழ்ந்த தத்துவ ஞானி பிளேட்டோ அவர்களின் இருபத்தி ஐந்து சிறந்த தத்துவ வரிகள். ஒன்று. யதார்த்தம் மனதினால் உருவாக்கப்பட்டது. நம் மனதை மாற்றுவதன் மூலம் நம் யதார்த்தத்தை மாற்ற முடியும். இரண்டு. எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறும் எவரையும் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கச் செய்யாதீர்கள், அந்த ஒருவர் நீங்களே என்றாலும். மூன்று. நன்மை செய்வதிலிருந்தும் மற்றவர்களுக்கு உதவுவதிலிருந்தும் மகிழ்ச்சி உருவாகிறது. நான்கு. ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்து முடிப்பதை விட ஒரு சிறிய வேலையை நன்றாக செய்து முடிப்பது சிறந்தது. ஐந்து. ஒரு புத்திசாலி எப்பொழுதும் தன்னை விட சிறந்த ஒருவருடன் இருக்க விரும்புவார். ஆறு. நான் ஒரு உயிருள்ள புத்திசாலி மனிதன், ஏனென்றால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அது என்னவென்றால் எனக்கு எதுவும் தெரியாது. ஏழு. வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால்தான். எட்டு. ஞானத்தை விரும்புவோர் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றும் வரை அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஞானத்தை விரும்புவோராக மாறும் வரை மனிதகுலம் ஒருபோதும் சிக்கலுக்கு முடிவை காணாது. ஒன்பது. ஒரே நேரத்தில் மிகுந்த செல்வந்தராகவும் நல்லவராகவும் இருப்பது சாத்தியமில்லை. பத்து. ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நல்ல எதிரியே மேலானது. பதினொன்று. உண்மையை பேசுபவனை விட வேறு யாரும் அதிகமாக வெறுக்கப்படுவது இல்லை. பனிரெண்டு. ஒருவனுடைய ஆசைகள் வளர வளர அவனுடைய தேவைகளும் வளர்ந்து கொண்டே போகும். பதிமூன்று. நீங்கள் உங்கள் அரசின் விவகாரங்களில் அக்கறை காட்டவில்லை என்றால் முட்டாள்களின் ஆட்சியின் கீழ் நீங்கள் வாழ நேரிடும். பதினான்கு. நாம் பார்க்கும் உலகம் வேறு, நம்மால் அறியப்படும் உலகம் வேறு. பதினைந்து. கலைகள் அனைத்திலும் அதி உன்னதமான கலை மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எதை தேட வேண்டும் என்பதை போதிக்கும் கலையே ஆகும். பதினாறு. எந்த வீட்டில் நூல் நிலையம் இருக்கிறதோ அந்த வீட்டில்தான் ஒளி விளக்கு இருக்கிறது. பதினேழு. உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம். நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள். கெட்டவர்கள் தங்களுக்கே உரிய சட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள். பதினெட்டு. நீதி எனும் பண்பை பெற்றிராவிட்டால் அவன் பணிகள் ஒழுங்குபடாது. பத்தொன்பது. பூமிக்கு அடியில் இருக்கும் தங்கம் அல்லது பூமியில் இருக்கும் தங்கம் அனைத்தும் நல்லொழுக்கத்திற்கு ஈடாக கொடுக்க போதுமானதாக இல்லை. இருபது. எங்கே அன்பு ஆட்சி செய்கிறதோ அங்கே சட்டங்கள் தேவையில்லை. இருபத்தி ஒன்று. எந்த ஒரு மனிதனும் எளிதில் தீங்கு செய்யலாம், ஆனால் எல்லா மனிதனாலும் இன்னொருவருக்கு நல்லது செய்ய முடியாது.
இருபத்தி இரண்டு. உங்கள் பெற்றோருடன் சண்டை போடாதீர்கள், நீங்கள் சரியாக இருந்தாலும் கூட. இருபத்தி மூன்று. கட்டாயத்தினால் பெறப்பட்ட அறிவு மனதில் பதியாது. இருபத்தி நான்கு. ஒரு நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்வதில் எந்த தீங்கும் இல்லை. இருபத்தி ஐந்து. ஒரு மனிதனின் அளவுகோல் அவன் அதிகாரத்தை கொண்டு என்ன செய்கிறான் என்பதுதான். தத்துவ ஞானி பிளேட்டோ அவர்களின் வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.